బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే, బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే, తందనానాగి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే, తందనానాగి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే, తందనానాగి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்த வண்ணம் இருக்கின்றோம். சற்று வித்தியாசமான ஒரு திருக்கோயிலைத்தான் நாம் இப்போது ரசிக்க இருக்கின்றோம். பொதுவாக அபிஷேக பிரியன் சிவபெருமான் என்றும், ஆபரண பிரியன், அலங்கார பிரியன் விஷ்ணு என்றும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு திருக்கோயிலைத்தான் நாம் தற்போது காண இருக்கின்றோம். திருமேனி முழுவதும் ஆபரணங்களை தரித்து இருக்கும் ஆபரணதாரி பெருமாள் நாகப்பட்டினம்-திருவாரூர் சாலையில் சிக்கலுக்கு தென்மேற்கில் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆவராணி அனந்த நாராயண பெருமாள் கோவில். தாயார் திருநாமம் அலங்காரவல்லி. பஞ்ச நாராயண ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். திருவரங்கத்தில் ரங்கநாத பெருமாள் 18 அடி நீள திருமேனியுடன் 5 தலை ஆதிசேஷன் மேல் வானத்தை பார்த்த வண்ணம் சயன கோலத்தில் காட்சியளிக்கின்றார். இந்த தலத்து கருவறையில் மூலவரான அனந்தநாராயண பெருமாள் தென் திசை முடியை வைத்து வடதிசை பாதம் நீட்டியுள்ளார். 21 அடி நீளத்தில் 7 தலைகள் கொண்ட ஆதிசேஷன் மீது பக்தர்களை பார்த்த வண்ணம் சயனம் கொண்டுள்ளார். இந்த காட்சியை இங்கு மட்டுமே நாம் தரிசிக்க முடியும். வேறு எந்த ஸ்தலத்திலும் காண முடியாது. சயன கோலத்தில் இருக்கும் அனந்தநாராயண பெருமாள் தன்னுடைய ஒரு கையால் தன்னுடைய தலையை தாங்குகிறார். பெருமாளுடைய இன்னொரு கை முழங்கால் வரை நீண்டுள்ளது. கண்ணங்கரிய வடிவத்திலே தைல காப்புக்குள்ளே இருக்கிறார். இக்கோயிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால், மூலவர் தலை முதல் கால் வரை அலங்காரத்துடன் காட்சியளிக்கிறார். சிரத்தின் மேல் மணிமகுடம், அழகான நீண்ட காது வளையங்கள், திருமார்பில் நலங்கிளர் என்னும் ஆரம், தண்டம், தாரணம், சிரேஷ்ணம், கடகம் போன்ற ஆபரணங்கள், மார்பின் குறுக்கே கவசம், இடுப்பில் உத்திரியம், உடல் முழுவதும் யக்ஞோபவீதம். அவரது காலில் தண்டை கொலுசு அணிந்தபடி காணப்படுகிறார்.
அவரது கைகளின் விரல்களிலும் கால்களில் கால் விரல்களிலும் ஒவ்வொரு மோதிரம் காணப்படுகிறது. இப்படி இந்த தலத்து பெருமாள் திருமேனி முழுவதும் ஆபரணங்களை தரித்து இருப்பதால் இவருக்கு ஆபரணதாரி என்கிற பெயரும் வந்தது. அதுவே இந்த ஊரின் பெயராகி பின்னர் அது ஆவராணியாக மருவியது. வாருங்கள் நண்பர்களே, இந்த வித்தியாசமான திருக்கோயிலை தாங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
ನಾರಾಯಣ ನಿಲ್ಲ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಕಾರಾಮೃತಮ್ಮು ಎಲ್ಲ ನಾಲಿಗೆ ಬಡಲಿ ನಾರಾಯಣ ನಿಲ್ಲ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಕಾರಾಮೃತಮ್ಮು ಎಲ್ಲ ನಾಲಿಗೆ ಬಡಲಿ ನಾರಾಯಣ. ಕಷ್ಟದಲ್ಲಿರಲಿ ಉತ್ಕೃಷ್ಟದಲ್ಲಿರಲಿ, ಕಷ್ಟದಲ್ಲಿರಲಿ ಉತ್ಕೃಷ್ಟದಲ್ಲಿರಲಿ, ಎಷ್ಟಾಲನು ಮಧಿಕೆಟ್ಟು ನೀನಲಿ, ಕಷ್ಟದಲ್ಲಿರಲಿ ಉತ್ಕೃಷ್ಟದಲ್ಲಿರಲಿ, ಎಷ್ಟಾಲನು ಮಧಿಕೆಟ್ಟು ನೀನಲಿ. ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ ಎಲ್ಲೋ ಶಿಷ್ಟರು ಬೇಡುವ, ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ ಎಲ್ಲೋ ಶಿಷ್ಟರು ಬೇಡುವ ಅಷ್ಟಾಕ್ಷರ ಮಗ ಮಂದರ ನಾಮ ನಾರಾಯಣ ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಕಾರಾಮೃತಮ್ಮು ಎನ್ನ ನಾಲಿಗೆ ಬಡಲಿ ನಾರಾಯಣ. ಸಂತದ ಹರಿ ನಿನ್ನೆ ಸಾಧಿರ ನಾಮವ ಅಂತರಂಗ ತೊಳಗಿರೀದಿ, ಎಂದು ಪುರಂದರ ವಿಠಲ ರಾಯಣ ಎಂದೋ ಪುರಂದರ ವಿಠಲ ರಾಯಣ ಅಂತ್ಯಕಾಲದಲ್ಲಿ ಚಿಂದಿದೋ ಆ ಕೇ ನಾರಾಯಣ ಎಲ್ದೋ ಪುರಂದರ ವಿಠಲ ರಾಯಣ ಅಂತ್ಯಕಾಲದಲ್ಲಿ ಚಿಂದಿದೋ ಕೇ ನಾರಾಯಣ ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಕಾರಾಮೃತಮ್ಮು ಎನ್ನ ನಾಲಿಗೆಗೆ ಬಡಲಿ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.